ஹை ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிற game changer படத்தோட கதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு thalapathyக்கு சொன்னதாக ஒரு நியூஸு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது இப்போ ராம்சரண் அவர்கள் ஹீரோ நடித்து வெளியாக போகிற இந்த படம் முதல்ல thalapathyக்கு தான் சொன்னாங்களாம். அண்ட் thalapathyக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தாலும் ஷூட்டிங்க்கு நிறைய டேட்ஸ் கேட்டதால thalapathy நடிக்க மறுத்துட்டாராம். ஏன்னா இயக்குனர் சங்கர் அவர்களோட படங்கள்னாலே ஷூட்டிங் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் போகும். பட் thalapathyயை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஆறு மாதம், கொஞ்சம் பெரிய படமாக இருந்தால் ஏழு எட்டு மாதம் கொடுப்பாரு, அவ்வளோதான். ஸோ அதனால thalapathyயோட இந்த படம் நடக்கலன்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இந்த கதை thalapathyக்கு சொல்லப்பட்டதா சொல்ற நியூஸ் உண்மையா இருக்கலாம். பட் ஆனால் சங்கர் அவர்கள் thalapathyக்கு சொல்லியிருக்க மாட்டார்னு தோணுது. ஏன்னா game changer படத்தோட மூல கதை பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்பராஜ் அவர்களோடது. அண்ட் கார்த்திக் சுப்பராஜ் அவர்களுமே சில வருஷங்களா thalapathyயை மீட் பண்ணி கதை சொல்லிட்டு தான் இருக்காரு. ஈவன் thalapathy அறுபத்தொன்பதே அவர் பண்ற மாதிரியும் இருந்துச்சு. ஸோ மேபி இது thalapathyக்காக அவர் ரெடி பண்ண கதையா இருந்திருக்கலாம். அண்ட் ஏன் சங்கர் அவர்கள் thalapathy அப்ரோச் பண்ணியிருக்க மாட்டார்னு சொல்றேன்னா, சங்கர் அவர்கள் லாக்டவுன் டைம்ல இளம் இயக்குநர்கள் யார்கிட்டயாவது எனக்கு ஏற்ற மாதிரியான கதை இருக்கான்னு கேட்டதுக்கு கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் என்கிட்ட ஒரு பொலிட்டிக்கல் ஸ்கிரிப்ட் இருக்கு, பட் ஆனால் அது நிறைய தமிழ்நாடு பாலிடிக்ஸை பேஸ் பண்ணி இருக்கிறதால அது தமிழ்ல பண்ண முடியாது. தென் இதை கேட்ட உடனே சங்கர் அவர்கள் நான் தெலுங்குல ராம்சரண் வச்சு தான் நெக்ஸ்ட் பண்ண போறேன், ஸோ அதனால எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கேம் சேஞ்சர் கதையை வாங்கினதா கார்த்திக் சுப்பராஜ் அவர்களே சொல்லியிருந்தாரு. ஸோ தெலுங்கு ஹீரோக்கு பண்ண போறேன்னு சொல்லிட்டு கதையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை thalapathyக்கு சொல்லியிருக்க வாய்ப்பு கம்மி. ஸோ அதனால கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் தான் இந்த கதையை thalapathyக்கு அப்ரோச் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போ இதுல லேட்டஸ்டா ஓடிட்டு இருக்கிற ஒரு நியூஸ், கேம் சேஞ்சரோட தமிழ் ப்ரொமோஷனல் ஃபங்க்ஷனுக்கு thalapathyயை இன்வைட் பண்ணியிருக்காங்களாம். அதாவது வாரிசு படத்தோட ப்ரொடியூசர் தில்ராஜ் அவர்கள் தான் இந்த படத்துக்கும் ப்ரொடியூசர். ஸோ thalapathyயோட அவருக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்ல அவர் இன்வைட் பண்ணியிருக்காராம். அதனால மேபி கேம் சேஞ்சரோட தமிழ் ப்ரொமோஷனல் ஈவெண்ட்ல thalapathyயை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் சில வருஷங்களுக்கு முன்னாடி நண்பன் படத்தோட தெலுங்கு ப்ரொமோஷனல் ஈவெண்ட்டுக்கு ராம்சரண் அவர்கள் கெஸ்டா வந்திருந்தாரு. ஸோ இப்போ அவரோட ஃபங்க்ஷனுக்கு thalapathy வந்தாருன்னா அவருக்கு ஒரு நன்றி கடனாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thalapathy இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டாரா இல்லை இதுலேருந்து தப்பிச்சிட்டாரா அப்படின்றத பொங்கலுக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.